சொல்லுங்க, இந்த மீன் பேர் உங்கள் ஊரில் என்னது? ம் இது எவ்வளவு? கிலோ எவ்வளோ சொல்லுங்கள். இது ஒரு கிலோ. இது ஒரு கிலோவா? இந்த எங்கள் ஊரில் இது வந்து இது கிழங்கா மீன், இது செம்மீன், நகரன்னு சொல்லுவாங்க. இது மூணு மீன். இந்த ஊளி இருக்குல்ல, இது ஒரு மூணு மீன் பெருசு, ஒரு மீன் சிறுசு. பார்க்குறவங்க எல்லோரும் லைக் பண்ணுங்கள். அது எவ்வளோ பண்ணுது. எங்கே தூக்கிட்டு போயிட்டு? ஃபஸ்ட்டு அது விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு. எறும்பா இது என்ன? ஓ, இதில் படுறதுனால எறும்பா இதோ. அந்த மீனை எடுத்துட்டு வா போ. அது அமுல் ஐஸ்கிரீமை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக உட்காந்துருக்கு. அழகு அழகு தேவதை, அழகு தேவதை, சாஃப்ட். அதை எடுத்துட்டு வாடா. பச்சை மீன் சாப்பிட மாட்டாங்க. இந்த இது என்ன மீனுன்னு தெரில.
இது வந்து கோழி மீனா என்னமோ பறவை மீன் இது, சரியா? அப்படி தானே? பறவை மீன் பூனைக்கு கொடுத்தாங்க. சரி, நான் அதை க்ளீன் பண்ணணும். மெதுவாக வர்றீங்க. வேக வச்சு தான் சாப்பிடுவாங்க. இது சும்மா விளையாடும், பந்தாடி விளையாடும். சொல்லுங்கள், லைவ் பார்க்குறவங்க இதெல்லாம் என்ன மீன், உங்கள் ஊரில் என்ன ரேட்டு சொல்லுங்கள். என் கூட வந்து வேலை பார்க்க உட்கா வந்திருக்காங்க இவங்கெல்லாம், மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு. இல்லை குலோப்ஜாம் குட்டியை லைக் பண்ணிடுங்கப்பா.